Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சந்திரன் மாறிட்டாரு, சிம்ம ராசிக்கு போயாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம இந்த ராசி பலனை தொடர்ந்து ஒரு பொது தகவல் பற்றி சொல்லுவோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி எந்த கிரகம்னா கேது. நவகிரகத்தில் இன்றைக்கி நம்ம கடைசியாக கேத்துவை பற்றி பார்க்க போகிறோம். ராகு கேது இவங்க வந்து ஒரே சரீரம் அப்படின்னா கூட குணங்கள் வந்து வேறு வேறு தான். ஸோ கேத்துவினுடைய குணங்கள் என்ன, கேத்துவை பற்றின சில தகவல் எல்லாம் இன்றைய நாளில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம ராசி பலனை பார்த்துடலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த லாங் வீக்கெண்டில் இன்றைக்கி நம்ம சண்டேல இருக்கோம். ஸோ நல்ல ஒரு மனசிற்கு அமைதியான நாளாக இருக்கும். சந்திரன் வந்து இன்றைக்கி நமக்கு 5ஆம் இடத்துல சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஞாயிற்றுக்கிழமையான இன்று கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளில் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்புகளோ இல்லை மருத்துவ செலவுகளோ பெரிய அளவுக்கு இருக்காது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக அமையும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். தூக்கமின்மை வருவதற்கான காரணங்களும் உண்டு. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து நமக்கு சின்ன சின்ன இந்த உடல் உபாதையினால் இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா சில பேர் இந்த லீவில் 3 நாள் வெளியூர்லாம் போயிட்டு வந்து அந்த அலைச்சலில் உடல் ஆரோக்கியம் குறைபாடு இருக்கலாம். இல்லை ஓவர் ஈட்டிங் 3 நாள் வீட்டில் இருக்கிறதுனால கல்யாண வீடு அங்கே போகணும் இங்கே போகணும், அதுவும் தைப்பூசத்துக்கு நிறைய பேர் வெளியில் போயிருப்பாங்க. ஸோ இப்படி நம்ம உடம்பை வந்து கெடுத்துக்கிறதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முக்கியத்துவம் நம்ம கொடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையான இன்று கோதுமை தானம் செய்யலாம், சிறப்பான பலன்கள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். நிறைய விஷயங்கள் இந்த 3 நாளில் வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணி பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆஃபீஸ் போகிற ஒரு மைண்ட் செட் நமக்கு அமையும். இந்த சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்களில் நம்ம சில மாற்றங்களை நாம் எதிர்கொள்ளலாம். ஸோ நமக்கு ஏதாவது வாஸ்து சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் செய்யணும், இல்லை அதற்கான பூஜைகள் எல்லாம் செய்யணும், பூமி வந்து விற்காமல் இருக்குது, அதற்கு வந்து போய் ஒரு வழிபாடுகள் எல்லாம் செய்யணும்னா இந்த நாள் அதற்கு ரொம்ப ஏற்றது ரிஷபராசி நேயர்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமையான இன்று பூமிநாதரை நம்ம வணங்கலாம். சிவன் ஆலயம் சென்று அரிசி தானம் செய்யலாம். அன்னதானங்கள் செய்வது மேலும் நல்ல பலனை கொடுக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத விருந்தினர்கள், எதிர்பாராத உறவினர்களின் வருகை, இது எல்லாமே நமக்கு சின்ன சின்ன ஒரு செலவுகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாக இருந்தாலும் கூட இந்த செலவுகள் நமக்கு ஐயோ இன்னைக்கு இது தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு சின்ன அச்சத்தையும் கொடுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உறவினர்களின் வருகை மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இருந்தாலும் இந்த செலவுகள் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு வருத்தத்தையும் கொடுக்கலாம். இன்று மிதுன ராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடுகளும் ஆலயங்களுக்கு நெய் தானம் செய்வதும் நல்லது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் சிம்மராசிக்கு சஞ்சாரம் செய்வது இன்று குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. நண்பர்களோ உறவினர்களோ அல்லது மற்றவர்களுக்கு இன்று நீங்கள் அறிவுரைகளை கூறாமல் இருப்பது நல்லது. மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. கடகராசி அன்பர்கள், புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று கடகராசி நேயர்கள் மாலை வேளையில் ராகு காலத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும். சிம்மராசி நேயர்கள், ராசியில் சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். ராசியில் சந்திரன், 6ஆம் இடத்தில் சூரியன் புதனுடன் மற்றும் 7ஆம் இடத்தில் சனி பகவான். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கிறவர்களுக்கு இன்றைய நாளில் சற்று அதற்கான வலிகள் அதிகமாகவோ அல்லது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளோ இருக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதனும் தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகளும் கொடுக்கும். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமையும். காலை வேளையில் இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக தன லாபங்களை பெறலாம். இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வதும் நல்லது. கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று குழப்பத்தை கொடுக்கும். இன்று வருகை தர இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படலாம். ஆகவே இன்று நீங்கள் அமைதி காப்பது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கூட மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் மாலை நேரத்தில் சுப நிகழ்வுகளோ அல்லது ஒரு சிலருக்கு திருமண யோகங்களோ கைகூடும். இன்று மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். காலை வேளையில் நண்பர்களின் வருகை மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களினால் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்வதும் இன்று சந்திரனுக்கு ஏற்படக்கூடிய தோஷ நிவர்த்தியாகும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானும் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் இன்று மன சஞ்சலங்களை கொடுப்பார்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் முயற்சிகளோ அல்லது கொடுக்கல் வாங்கலிலோ இந்த மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்று கூடுமான வரையில் நண்பர்களை சந்திக்காமல் இருப்பதோ அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை பேசாமல் இருப்பதோ நல்லது. இன்று இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. சுப செலவுகளும் உண்டு. சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பெற்றோர்களிடத்தில் வாக்குவாதங்கள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் இதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடத்தில் இன்று கடன் வாங்குவதோ அல்லது மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையோ தவிர்க்கவும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இன்று மன சஞ்சலங்களை கொடுப்பார். விநாயகர் ஆலயத்தில் வழிபாடுகளும் மற்றும் தயிர் சாதம் அன்னதானம் செய்தாலும் மன சஞ்சலங்கள் நீங்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இதுவரையில் பண பாக்கிகள் வசூல் செய்ய வேண்டியிருந்தால் இன்று அதற்கான முயற்சியை எடுக்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கலாம். புதிய வியாபார முயற்சிகளுக்கு இன்று வெற்றிகளும் உண்டு. புதிய வேலையில் சேருவது, வேலைக்கான விண்ணப்பங்கள் தேடுவது, விண்ணப்பங்கள் செய்வது, இது அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பெரியவர்களின் அறிவுரைகள் இன்று உங்களுக்கு ஆறுதலை தரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் கணவன் மனைவி உறவோ அல்லது குடும்பத்தாரிடத்திலேயோ சின்ன சின்ன தகராறுகளும் வாக்குவாதங்களும் வந்து போகலாம். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகளை கொடுக்க நேரிடலாம். இந்த சந்திராஷ்டமமாக இருப்பதனால் தனுசு ராசி நேயர்கள், குறிப்பாக பெண்கள் இன்று பிரத்தியாரிடம் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் கோதுமை தானம் செய்தாலும் சூரியனுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பரிகாரமாக அமையும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பது காதல் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும் வாய்ப்பினை கொடுக்கும். இன்று பிறரிடமிருந்து நீங்கள் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். புதிய வேலை முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். 2ஆம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். 4ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் புதிய வீடு வாங்குவது மற்றும் வீடு விற்பது, இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஏற்ற நாளாக அமைகிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று மாலை நேரத்தில் பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஒரு மன கவலைகளோ அல்லது மனதில் கிளேசங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானின் சஞ்சாரத்தினால் இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சின்ன சின்ன மன கிளேசங்கள் ஏற்படும். ஆகையினால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வதோ அல்லது பைரவரை வழிபாடு செய்வதோ நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் இன்று நல்ல பெருமைகளும் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களையும் காணலாம். சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். கணவன் மனைவி விவகாரத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் விரய செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இன்று ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் தவிர்க்க முடியாதது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் உறவினர்களிடத்தில் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை இன்று நீங்கள் வசூல் செய்யலாம். இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் கோதுமை தானமும் சிறந்தது. ராகு காலத்தில் பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு பொது தகவலில் நம்ம கேது பகவானினுடைய குணங்களும் கேது பகவானால் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் மற்றும் தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்னைக்கு பொது தகவலில் நம்ம கேது பகவானை பற்றி பேசலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த ராகு கேது ஒரே சரீரமாக இருந்தாலும் கூட ராகுவுக்கு ஒரு குணம் உண்டு, கேதுவுக்கு ஒரு குணம் உண்டு. கேதுவை நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்னா அவரை ஞானக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கேது நிறைய விஷயங்களில் நமக்கு கெடுபலன்கள் அப்படிங்கிறத கொடுக்காது. நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 7 வருட காலம் அவர் இருக்கக்கூடிய அந்த 7 வருட காலத்தில் நம்மளை சீசன் பண்ணும். ராகு நிறைய தப்பு பண்ண வைக்கும், ரொம்ப ஆசையை காமிக்கும், ஒரு சுகபோக வாழ்க்கையில் வாழணும்னு தோணும். அது ஒரு டியூ ட்ராப் மாதிரி நல்லா வரா மாதிரி வந்து கடைசியில் அது எங்கே போகிறோங்கிறதே தெரியாத மாதிரி ஆகிடும். ஆனால் கேது அப்படி கிடையாது. இது இப்படித்தான், நீ இப்படித்தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை அது கொடுக்கும். ஸோ ஒரு மனிதனுக்கு லைஃப்பில் ஒரு சீசனிங் பீரியட் அப்படிங்கிறத இந்த கேது தான் கொடுப்பார். ராகு அளவுக்கு நமக்கு இந்த ஆசை காட்டி மோசம் போகிறது அப்படிங்கிறத விட கேது என்ன பண்ணுவார்னா, ஒரு விஷயங்கள் நம்மளை வந்து தாங்கிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வந்து கொடுப்பார். இப்போ சில பேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு இருக்கும். அவ அப்பா செத்து போகலாம், அம்மா செத்து போகலாம், இல்லை மனைவி இறந்து போகலாம், கணவன் இறந்து போகலாம். ஸோ இந்த மாதிரி கேது தசால வந்து ஒரு இழப்பை அவர்கள் பார்க்கும் பொழுது இவங்க இல்லாமல் வாழ்க்கையை நான் எப்படி எடுத்து செல்லுவது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மனசை வந்து நம்மளை திடப்படுத்தி கொள்ளக்கூடியதை இந்த கேது பகவான் வந்து கொடுப்பார். இப்போ இதுக்கெல்லாம் மேடம் நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரத்தை பண்ணி நம்ம வந்து ராகு கேத்துவை சரி பண்ணிக்கலாமான்னா, தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் பரிகாரமே தேடாதீங்க. எங்கேயும் போய் இதுக்கு பரிகாரம் கேட்காதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா இது இப்படி தான் இருக்கும். நம்ம இதை வந்து நம்ம லைஃப்பில் அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது தான் வாழ்க்கையே தவிர, இந்த கிரகம் இது எனக்கு கொடுக்கறது ஐயோ இது எனக்கு வேண்டாம், அதை தடுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிரகங்கள் உங்களை விட ரொம்ப கெட்டிக்காரங்க. சரி நீ பண்ணுறியா, ஒரு மாதம் உனக்கு நான் ஒரு டைம் தரேன், அப்புறம் இரு நான் வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் the பிரச்சனைகள் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். எப்பொழுதுமே கிரகங்கள் என்ன செய்யறதோ அது எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதை எடுத்துக்கொண்டுட்டு அப்போ ஏன் பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, தெய்வங்களை நம்ம என்ன மாதிரியான பாவம் செஞ்சுருக்கிறோமோ அதற்கான தான தர்மங்களும் பிராயச்சித்தங்களும் செய்து பெரிய அளவுக்கு எனக்கு பாதிப்பு வர வேண்டாம், ஒரு கால் போகிற இடத்துல எனக்கு ஒரு நகம் போனால் பரவாயில்லைங்கிறதுக்கு தான் நம்ம பரிகாரம் செய்யணுமே தவிர, ஐயோ எனக்கு அந்த கிரகமே நம்ம பக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காகலாம் நம்ம எதிர்பார்த்தால் நம்மளை போல முட்டாள்கள் வேலை யாருமே கிடையாது. பகவானை நம்ம நம்பணும். நமக்கு என்னென்ன நம்மளுடைய நித்திய கர்மாக்களோ அது எல்லாத்தையும் நம்ம செய்யணும். அதற்கு பிறகு இந்த கிரகங்களுக்கு உண்டான அந்த பாதுகாப்பு. அதனால தான் அன்றைக்கெல்லாம் வந்து நவகிரக ஸ்லோகங்கள் டெய்லியே வந்து சொல்லிகிட்டு இருந்தா. இப்போல்லாம் நம்ம யாரும் ஸ்லோகம் சொல்கிறாங்க, பசங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லித்தரதும் கிடையாது. ரொம்ப அடுத்தவங்க ஏதாவது செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக போட்டிக்காக வேணால் நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது சொல்லித்தரோமே தவிர, இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே நம்ம மாறி தான் நமக்கு இருக்குது. ஸோ எது வந்து கரெக்டான ஒரு விஷயம்னு சொல்கிறதுக்கு ஆட்களும் வந்து கிடையாது. கேது பகவான் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை அதை சீசன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மனப்பக்குவத்தை நம்ம அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஐயோ 7 வருஷம் கேது வருது. இப்போ கேத்துல வந்து சில பேருக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் ஆகாம அது அவங்களுடைய தலையெழுத்து டெஸ்டினியில் அது அப்போ தான் ஆகணும் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது அந்த கேத்துல அவங்க கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஒரு ஏழரை சனியும் நடக்கிறது. ஸோ இந்த ஏழரை சனியில் கேத்துல அவங்க கல்யாணம் பண்ணும்போது இதற்கு எப்படி பரிகாரங்கள் செய்யணும்? இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி செய்யணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும். ரெண்டாவது இவாளுக்குள்ள ஒரு அந்யோன்யத்துக்காக என்ன செய்யணுமோ அந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்து ஒரு பாண்டிங்கை பலப்படுத்துறதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பெரிய அளவுக்கு பிரிவினை என்பது வராது. அப்போ நம்ம ஒரு பொருத்தம் பார்க்கக்கூடிய காலகட்டத்திலேயே சரி இவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா, இது கேது தசை நடக்கிறதா, இதுக்கு ஏழரை சனி வேறு இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பாண்டிங்காக நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி நமக்கு ஒரு வளையம் போட்டுக்கிறது தான். தற்காப்பு பண்ணிக்கிட்டு அதற்கான விஷயங்களை நம்ம பார்த்து எடுத்துக்கொண்டு போகணும். அப்போ கேது தசா ஏழரை சனியை கல்யாணம் பண்ணியிருந்தா நாம தான் அடங்கி போகணும், சரி அட்ஜஸ்ட் பண்ணணும், இது இந்த காலகட்டத்தில் நமக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு இருக்கணும். ஐயோ கேத்துல நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது, அப்போ 7 வருஷ காலம் கல்யாணமே பண்ணலைன்னா அப்புறம் வயசாயிடும், நம்ம நல்ல வரன்களையும் விட்டுருவோம். அதனால் எப்பொழுதுமே கிரகங்கள் என்ன செய்கிறதோ அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த கேத்துவுக்கான வியாதிகள் என்ன, கேத்துவுக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யணும், இன்னும் கேத்துவினுடைய குணங்களை நம்ம நாளைக்கு சுபதினத்தில் பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.